அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ஒன்றாம் தேதி இட்லி கடை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் திரைக்கு வருதுங்க. இந்த படத்தை பற்றின ஒரு சிறப்பு பார்வை. இந்த படம் இட்லி கடை பேரை வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இது மதுரை மண், அந்த மதுரை மண்ணோட மணத்தை பேசக்கூடிய, அந்த மதுரை மண்ணோட வளத்தை பேசக்கூடிய கதை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. மதுரையில் தான் ஆத்தா இட்லி கடை, அப்பத்தா இட்லி கடை, அக்கா இட்லி கடை, மல்லிகைப்பூ இட்லி கடை, இப்படி ஏராளம், தாத்தா இட்லி கடை, ஆச்சி இட்லி கடை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது வந்து மதுரை மண்ணுக்கே உரிய பெருமை. அப்போ இட்லி கடை அப்படின்னு இவங்க பேர் வச்சதே அதை வச்சே நமக்கு புரியுது இது மதுரை மண்ணோட கதை அப்படின்னு. அதுவும் இந்த படத்தில் பார்த்திங்கன்னா திரு நம்ம ராஜ்கிரண் ஐயா இருக்கார். அவர் நடித்தா நிச்சயம் சொல்லவே வேண்டாம், அப்படியே பின்னி பெனல் பெடல் எடுக்கக்கூடிய ஆள். அவர் நிச்சயம் தாத்தாவாக நடிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். இதில் வந்து அவங்களோட பாரம்பரிய தொழில் இட்லி கடை. அப்போ அந்த பாரம்பரிய தொழிலை திரு தனுஷ் செய்கிறதுக்கு என்னெல்லாம் இடையூறுகள் வருது அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதை. அப்படி இடையூறுகள் வரும்போது அந்த வேலை மேலே இருக்கிற பற்று, அது மேலே இருக்கிற பக்தி, அதன் காரணமாக இவர் வந்து ஒரு பெரிய என்ன செய்கிறாருன்னா தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வராரு. என்றைக்குமே ஒரு தொழில் முன்னேற்றங்கிறது நம்ம நாட்டில் செய்கிறத விட நம்மளோட அருமையும் பெருமையும் வெளிநாட்டவர்களுக்கு தான் ரொம்ப தெரியும், புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்படி தான் திரு தனுஷ் அவர்களோட பெருமை வெளிநாடு வரைக்கும் பரவுது, அவரோட இட்லி கடையோட பெருமை. அப்போ அந்த வெளிநாட்டுக்காரங்க வந்து இவரை கூட்டு போய் அங்கே ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இவரோட சுவையான இட்லியை தயாரிக்க வச்சு அங்கே அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. அங்கே போய் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அது நம்ம இந்தியாவுக்கே, தமிழ்நாட்டுக்கே, அந்த மதுரை மண்ணுக்கே ஒரு பெருமையை சேர்க்குறாரு. இதுதான் கதை. இதில் வந்து அவருக்கு ஜோடியாக நித்யா மேனன் நடிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அவர் கூட அவங்க நடித்து தேசிய விருதே வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி நித்யா மேனன் வந்து ஒரு சாவித்திரி மாதிரி, தமிழில் வந்து ஒரு நடிகை சாவித்திரி எப்படி இருந்தாங்களோ இன்றைக்கி அந்த மாதிரி இப்போ தான் நம்ம தலைவன் தலைவின்னு ஒரு செம கிட்ட நித்யா மேனன் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட நடிப்புக்கே நம்ம அந்த படங்களை பார்க்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் அருண் விஜய் வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. அருண் விஜயே ஒரு ஹீரோ. அப்போ அந்த கட்டுமஸ்தான உடலோட அவர் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கிறதால ஆக்ஷனுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறது நம்ம தனுஷ் ரசிகர்களோட ஏகபோக கொண்டாட்டமாக அமைய போகுது. ஏன்னா தனுஷும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இளமை பருவமாக பருவத்துக்கான காட்சிகள் இருக்குது. ரொம்ப சின்ன பையனாக நடிச்சிருக்கிறாரு. அப்போ இவரை விட எந்த விதத்துலையும் சளைச்சவர் இல்லை நம்ம அருண் விஜய். அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வில்லன், சிறப்பான ஃபைட்டு, அவர் தனுஷுக்கு ஈடு கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அப்போ இந்த படம் பெரும் விருந்து அமைய போகுதுங்க தமிழர்களுக்கு. அது மட்டும் இல்லை, சத்யராஜ் இருக்கிறாரு. சத்யராஜ் இருந்தாலே படம் காமெடியும் வில்லத்தனமும் அப்படியே லொல்லு ச லொல்லும் கலந்து வரக்கூடிய ஒரு மனுஷன். அப்போ தனுஷு, சத்யராஜ், அருண் விஜய், ராஜ்கிரண், நித்யா மேனன் இந்த கூட்டணியே ஒரு அருமையான கூட்டணியாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ். அவரோட இசையில் வெளிவந்த அந்த பாடல் கேட்கிறதுக்கே காதில் தேனாக வந்து விழுகுதுங்க. ஏங்க இங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம இட்லி கடை படம் செம ஹிட் ஆக போகுது. அப்போ மதுரை மண்ணுனாலே படம் எப்போவுமே அதிரடியாக தான் இருக்கும். அதில் இந்த இட்லி கடைங்கிற பேர் வச்சதால் சுவையும் கலந்துருச்சு. அதிரடி ப்ளஸ் சுவை இவை எல்லாம் கலந்ததான் ஒரு இட்லி கடை. நிச்சயம் இந்த படத்தை பார்க்குறதுக்கு ரசிகர்கள் பெரும் ஆவலோடு இருக்காங்க. அதுவும் நித்யா மேனனும் தனுஷும் இணைஞ்சாங்கன்னா நிச்சயம் தேசிய விருது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுவும் பேரை பார்த்தீங்கல்ல, ரொம்ப தமிழ் பேர், கேட்கும் போதே அப்படியே குளு குளுன்னு இருக்கு, வயிறு பசிக்குது. ஏன்னா மதுரை மல்லிகைப்பூ இட்லி, அப்பத்தா இட்லி, பாய் இட்லி, சித்தப்பா இட்லி, பெரியப்பா இட்லின்னு கடை வத வதன்னு வச்சுருப்பாங்க. நம்ம எப்போ போனாலும் மதுரை பிளாட்பாரத்தில் இட்லி சாப்பிட்றதாங்க நமக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் போனால் மதுரை பிளாட்பாரத்தில் இட்லியை சாப்பிட்டு அப்படியே இட்லி கடை படத்தையும் பாருங்கள். ரிலீஸ் ஆன உடனே சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். ஆவலோடு எதிர்பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.